வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். மழலை தங்கதுரைக்கு முதலாம் ஆண்டு சிறப்பான விழா கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் ஸ்ரீ வித்யாபீடத்தின் குருஜி ஸ்ரீலஸ்ரீ பாரதி முரளிதர சுவாமிகள் நல் ஆசியோடு மழலை தங்கதுரைக்கு முதலாம் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்பா சரவணன், அம்மா ரம்யா ஆகியோர் சிறப்பான முறையில் குழந்தைக்கு முதலாம் ஆண்டு விழாவை சீரும் சிறப்போடு ஸ்ரீ வித்யாபீடத்தின் சேவகிகள், அதாவது குறிப்பாக மகளிரணியைச் சேர்ந்த சேவகிகள் அனைவரும் இந்த முதலாம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு குழந்தையை வாழ்த்தினார்கள். அதோடு ஸ்ரீ வித்யாபீடத்திற்கு வருகை தருகின்ற அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு மழலைக்கு பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து மனதார வாழ்த்தினார்கள். அவர்கள் அனைவரையும் சிறப்பான முறையில் திரு சரவணன், திரு ரம்யா சிறப்பாக வரவேற்று அனைவருக்கும் விருந்து வழங்கி மகிழ்ந்தனர். செய்திக்காக ஈஸ்வரன்.